Hello guys, welcome to Exams Daily. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNTET 2025ல சோசியல் சயின்ஸோட மார்க்ஸும் வேர் டு ஸ்டடியும் தான் பார்க்க போறோம். ஸோ சோசியல் சயின்ஸில் பார்த்தோம்னா 60 மார்க்ஸ்க்கு கொஸ்டின் கேட்குறாங்க. 60 மார்க்குக்கு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ இதில் நீங்கள் 55 மார்க்ஸ் ஈஸியாக எடுத்துடலாம். பாஸ் மார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 82. 82 மார்க்ஸ் எடுத்தால் பாஸ் மார்க்கு. 55 மார்க்ஸ் அதில் வந்து சோசியல் சயின்ஸ்லேருந்து கேட்குறாங்க. அதை நீங்கள் ஈஸியாக எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். எது எதுக்கெல்லாம் அதிக வெயிட்டேஜ் இருக்குன்னா ஹிஸ்ட்ரியிலேருந்து 25 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. தென் ஜாகிரபிலேருந்து பார்த்தோன்னா 15 to 18 questions கேட்குறாங்க. எக்கனாமிக்ஸ் அண்ட் சிவிக்ஸ் பார்த்தோன்னா 8 to 10 questions கேட்குறாங்க. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எதுக்கு கொடுக்கணும்னா ஹிஸ்ட்ரி கொடுக்கணும், தென் ஜாகிரபி, அப்புறம் எக்கனாமிக்ஸ்க்கும் சிவிக்ஸ்க்கும் கொடுக்கணும். நெக்ஸ்ட் இதோட மார்க்ஸ் அலோகேஷன் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஜென்ரல் கேட்டகரி. ஜென்ரல் கேட்டகரியில் மேக்ஸிமம் மார்க்ஸ் 150 எடுக்கணும். மினிமம் மார்க்ஸ் பார்ட் 1க்கும் அதே தான், பார்ட் 2க்கும் அதே தான், ரெண்டுத்துக்குமே சேம் தான். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து 150 எடுக்கணும். மினிமம் வந்து 60%, அதாவது 90 மார்க்ஸ் எடுக்கணும். தென் SC, SCA, MBC, BC, BCM இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா maximum marks 150. Then minimum marks எவ்வளோ எடுக்கணும்னா 55% எடுக்கணும். That means 82.5, அரௌண்டா 82 marks எடுக்கணும். தென் எஸ்டி பார்த்தோம்னா மேக்ஸிமம் மார்க்ஸ் 150. 150க்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கணும்னா 40%, that means 60 marks எடுக்கணும். Marks, sorry. So all the best guys.